ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காந்தா திரைப்படத்தோட ரிவ்யூ பார்க்க போகிறோம். நீங்கள் 1950லும் பழைய தமிழ் சினிமா உலகத்துக்கு போய் பார்த்தது உண்டா? அதுதான் காந்தா உங்களை அழைத்துச் செல்லும் ஒரு பயணம். இந்த படம் ஒரு கேரக்டரின் கதை அல்ல, அக்கால கலைஞர்களின் கனவு, துன்பம், கஷ்டம், அன்பு எல்லாத்தையும் சேர்த்து உண்மையான மனித பயணம். Actor Dulquer Salmaan is performance so strong emotions and great intensity. படத்தோட ஹைலைட் என்னன்னா, அந்த 1950ல் சினிமா உலகம், அந்த செட்டாக இருக்கட்டும், காஸ்டியூமாக இருக்கட்டும், அப்புறம் லைட்டாக இருக்கட்டும், எல்லாமே அக்காலத்தை மீண்டும் உயிரோடு காட்டுது. ஒரு பெரிய ரெட்ரோ அனுபவம். இந்த படம் காதல் மட்டும் இல்லை, கலைஞர்களின் வாழ்க்கை எவ்வளோ கடினம், அவர்கள் கனவு நிஜமாகறதுக்கு முன் எத்தனை சோதனைகளை கடந்து வந்தாங்க அப்படிங்கிறத இந்த திரைப்படத்தில் காமிச்சிருக்கிறாங்க. இதில் மெசேஜ் என்னன்னா, கலையை தேர்வு செய்வது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் அதற்கு விலை உண்டு. ஆனால் உண்மையாக நேசித்தா அந்த கனவு கூட நிச்சயமாக நியாயம் சொல்லும். பழைய சினிமா உலகத்தை காதலிக்கும் ஒவ்வொருவரும் இந்த காந்தா திரைப்படத்தை கண்டிப்பாக பார்க்கலாம். இது ஒரு படம் அல்ல, ஒரு அழகான கால பயணம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாய்.